இப்போ அவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, மக்களாட்சி ஜனநாயக ஆட்சின்னு சொல்றாரு. இந்த கொடியில் உள்ள விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி தத்துவத்தை தான் வெளிப்படுத்துது.
இதில் மன்னர் காலன்றது எதை வச்சு சொல்கிறீங்க? யானை இருந்தால் மன்னர் காலமா?
இல்லை, அது போர் யானைன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, போர் யானை
வாகை மலர் என்பது மன்னர்கள் போர்க்களத்துல பயன்படுத்துற ஒரு விஷயம்தான்.
இல்லை, வாகை மலர் சார். மலர் என்ன சார் உங்களுக்கு வந்து அரசியல் இருக்குது? இங்கே புலியெல்லாம் வந்து கட்சியில் கொடியாக இருக்கும்போது, சிங்கமெல்லாம் வந்து ஒரு நாட்டோட தேசிய கொடியிலே வந்து இருக்கும்போது, விஜய் அவர்களுடைய யானை வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு யானையை வந்து நீங்கள் ஏன் வந்து போர் யானைன்னு நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க?
யானைக்கு விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அது இன்னொரு கட்சியின் உள்ள ஒரு படத்தை எடுத்து பயன்படுத்துவது தெரியாதா?
அது வந்து சார் இப்போது சட்ட சிக்கல்கள் இருக்குதான்றது இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டது. அதில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து வைக்கிறார். இது வந்து சட்டத்தின்படியான வந்து இது ஏற்றுக்க முடியாது, அதுக்கான வந்து சில வந்து கோப்புகளை போட்டு நான் வந்து தெரிவிச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. சொல்கிறேன் நான். அதாவது
இல்லை சார், இப்போ ஒரு தவறுனா ஓகே நீங்கள் சொல்கிறது.
ம்
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா TVK hashtag use பண்ணக்கூடாது சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள் கோரிக்கை வச்சிருந்தார். என்னுடைய கட்சியும் அதே ஹேஷ்டேக் தான் சொல்கிறாரு.
ம் என்னாச்சு என்னாச்சு முடிவு என்னாச்சு?
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்லை இல்லை, இப்போ அப்பப்போ உடனே அப்பப்போ க்ளோஸ் பண்ணுங்க.
இல்லை, அது கேஸ் ஃபைல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, முடிச்சு என்ன முடிவு என்னாச்சு?
கேஸ் ஃபைல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு.
தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உள்ளடக்கிய ஒரு திராவிட கட்சியாக தான் இவர் வந்து பரிணமிக்கிறார்னு தான் நம்ம பார்வை.
இப்போ சேஃபாக காய் நகர்த்துற இந்த ஐடியா இல்லை இது.
சேஃபாக காய் நகர்த்துறது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியலையா. சேஃபாக காய் நகர்த்துறதுல என்ன இருக்குது?
இல்லை சார், இப்போ திராவிட கொள்கையை எடுத்துக்கிட்டாருப்பா அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க விமர்சனம் பண்ணுவாங்க.
இதில் என்ன சேஃப்? இதில் சேஃப் என்ன இருக்குது? அப்படி கிடையாது சார். நீங்கள் உங்கள் இல்லை இல்லை, உங்களுக்கு சிக்கலே என்னன்னு கேட்டேன்.
இப்போ இந்துத்துவ கொள்கை எடுத்துட்டாங்கன்னா திராவிடக்காரர்களும் விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ எல்லாத்தையும் கை வச்சுட்டா நம்ம தப்பிச்சிடலாம்ல.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ திராவிட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மொழி பற்றோடு இருக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்களேன். கேட்குறீங்களா கேள்வி? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
விஜய் அவர்கள் தன் தாயை மதிக்கலன்ற மாதிரி வைரலாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னென்னு சொல்லுங்கள், சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம்
அவங்க கையை தொடுறப்ப அவர் கண்டுக்காம போன மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வந்து வெளியாகுது.
சார். இதெல்லாம் வந்து ஒரு நிகழ்வில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து வெவ்வேறு பக்கம் கவனங்கள் இருக்கும், சரிங்களா?
ம் ம் ம்
என்ன பேசுறதுன்னு தெரியாமல் சில பேர் இந்த வாய் பிடிச்சதும் மாங்காய் பிடிச்சதுன்ற கதை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி பேசியிருக்காங்க. பார்க்குறவங்க கண்ணுக்கு வந்து பார்க்கறதெல்லாம் வந்து மஞ்சள் காமால்னாங்களே. இது வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த கொடியை வந்து 3 கொடி தயாரிக்கப்பட்டு இந்த கொடியை தேர்வு செய்ததுலேயே அவங்க தாயாருடைய பங்களிப்பு தான் பெரிய அளவில் இருக்குது.
Goldensands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Che guevara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். உங்களுடைய முதற்கட்ட பார்வையை சொல்லுங்க சார்.
சிறப்பாக இருக்குது, மிக சிறப்பாக இருக்குது. எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்குது. இதுதான். இதை தாண்டி என்ன சொல்லணும்னு நீங்கள் சொல்லுங்கள்,
இப்போ அவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, மக்களாட்சி ஜனநாயக ஆட்சின்னு சொல்றாரு. இந்த கொடியில் உள்ள விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி தத்துவத்தை தான் வெளிப்படுத்துது.
சொல்லுங்கள் எப்படின்னு.
மன்னர் ஆட்சின்னு சொல்றாரு, ஒரு பக்கம் ஜனநாயக ஆட்சின்னு சொல்றாரு. நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், கொடியில் உங்களுக்கு என்ன தெரிய வருதுன்ற. நான் கொடி சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டேன், மிக சிறப்பாக இருக்குன்னு 2 வார்த்தை சொல்லிட்டேன். என்ன குறை இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, கொடியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொடியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து
உள்ள யானை சிம்பிள் இருக்கு.
இல்லை இல்லை, எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா?
ம்
மனசில் எந்த விதமான வந்து கள்ளம் கபடம் இல்லாமல் அந்த கொடியை நான் பார்க்குறேன். சிறப்பாக இருக்குது. வாகை மலர் இருக்குது, என்னோடய பக்கம் ஆசீர்வதிக்கக்கூடிய யானைகள் இருக்குது. அது சில பேருடைய பார்வைக்கு போர் யானைகள் சொல்கிறாங்க. எனக்கு இரண்டு பக்கம் ஆசீர்வதிக்கக்கூடிய யானைகளாக எனக்கு தெரியுது. மிக சிறப்பாக இருக்குது. இதில் மன்னர் காலன்றது எதை வச்சு சொல்கிறீங்க? யானை இருந்தால் மன்னர் காலமா?
இல்லை, அது போர் யானைன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, போர் யானை
வாகை மலர் என்பது மன்னர்கள் போர்க்களத்துல பயன்படுத்துற ஒரு விஷயம்தான்.
இல்லை, வாகை மலர் சார். மலர் என்ன சார் உங்களுக்கு வந்து அரசியல் இருக்குது? மலர் எப்பவுமே மலர் தானே சார். ஒரு ஒரு மலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில குணங்கள் இருக்குது, நிறங்கள் இருக்குது, மனங்கள் இருக்குது. மனம் இல்லாத கூட மலர்கள் இருக்குது. புறக்கணிக்கப்பட்ட பூக்கள் இருக்குது. புறக்கணிக்கப்பட்ட பூக்கள்னால் என்னென்னு கேட்டால், தலையிலையோ அல்லது வந்து சாமிக்கோ வந்து பூஜிக்கப்படாத பூக்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வந்து கொண்டாடக்கூடிய வந்து அடையாளமாக தான் வந்து வாகை மலர் இருக்குது. அதனால தான் வெற்றி வாகைன்னு சொல்கிறோம்ல, வெற்றி வாகை சொல்கிறோம். வாகைன்றது ஒரு மலர், அதான் வாகை மலர் வைக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதை தாண்டி இதில் என்ன வந்து யானைகள் இருந்தால் அது மன்னர் காலமா? யார் சொன்னது?
இல்லை சார், போர் யானைன்னு சொல்லப்படுது
போர் யானைன்றது யார் முடிவு பண்ணதுன்னு நான் கேட்குறேன். போர் யானைன்றது யார் முடிவு பண்ணது?
TVK தொண்டர்கள் தான்.
சரி, எப்போ சொன்னாங்க?
நான் நேரடியாக போய் களத்தில் போய் கேட்டேன் அவங்க கிட்ட.
என்ன சொன்னாங்க? புரிதல் தானே சார் இது, புரிதல் தானே. விஜய் சொல்லியிருக்கிறாரா? யானையில் வந்து சார் நான் கேட்குறேன், நான் 2 நாளுக்கு முன்னாடி அண்ணன் ராதாரவி கிட்ட பேட்டி எடுக்கும்போது ஜெயலலிதா அவர்களை வந்து ஒப்பிட்டு சொல்லும்போது அவர் சொன்னார், அவங்க வந்து யானை மாதிரி ஆசீர்வதிக்கக்கூடியவங்க அவங்க ஜெயலலிதா. இப்போ நம்ம வந்து யானைக்கிட்ட நம்ம போவோம், ஆசீர்வதிக்கிறதுக்காக போகிறோம். இந்த காலில் விழுறாங்க இல்லையா, அது சொல்கிறார் அவர். காலில் விழுறது எதுக்குன்னா, இப்போ யானைக்கிட்ட தான் போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம், புலிகிட்ட போய் கேட்க மாட்டோம். இங்கே புலியெல்லாம் வந்து கட்சியில் கொடியாக இருக்கும்போது, சிங்கமெல்லாம் வந்து ஒரு நாட்டோட தேசிய கொடியிலே வந்து இருக்கும்போது, விஜய் அவர்களுடைய யானை வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு யானையை வந்து நீங்கள் ஏன் வந்து போர் யானைன்னு நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க சொல்லுங்கள்? போர் யானைனா அந்த தொண்டர்கள் சரி இல்லை சார், அவங்க புரிதலை சொல்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
அப்போ தொண்டர்கள் தெரியாமல் சொல்லிட்டாங்க.
இப்போ என்னை விட காலையிலேருந்து சில பேர் நோண்டிகிட்டே இருக்கிறாங்க, அது போர் யானை போர் யானை, இது வந்து இன்னைக்கு ஜனநாயக வழியில் கட்சி நடத்துறவருக்கு ஏன் போர் யானை வைக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. பாடலை வந்து ஒப்பிட்டு கூட சொல்கிறாங்க. விமர்சனங்களுக்கு வந்து என்றைக்குமே எல்லையே கிடையாது. விமர்சனம் வைக்கட்டும். எனக்கு புரிதல் வந்து அது வந்து ஆசீர்வதிக்கிற யானை, அவ்வளோதான். இது வந்து நீங்கள் போர் யானை அப்படி. அப்போ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்துண்டுகள்லாம் கொண்டு போய் வைக்குது இல்லை, அது என்ன யானை சொல்லுவீங்க? உழைக்கும் யானை சொல்லுவீங்களா? சொல்லுங்கள். பாகன் வந்து கோயிலில் வச்சுருக்கிறாங்க, அதை கோயில் யானைன்னு தானே சொல்கிறீங்க?
சொல்லுங்களா? அங்கேயும் போய் ஆசீர்வாதத்துக்காக நிற்கிறீங்க. எல்லா யானைக்கிட்டும் ஆசீர்வாதத்தை நிற்கிறவங்க தான் சார் உண்மை. அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த உழைக்கிற யானையாக இருக்கட்டும், கேரளாவில் கோயில் யானையாக இருக்கட்டும், இல்லை வந்து ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாகனால் அழைச்சி வரக்கூடிய வந்து அந்த யானையாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் தலையை குனிஞ்சு நிற்கிறோமா இல்லையா, தும்பிக்கையில் ஆசீர்வதிக்கட்டும்ன்ட்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து ஆசீர்வதிக்கிற யானைன்னு நான் சொல்கிறேன். உங்கள் பார்வைக்கு இல்லை, நீங்கள் சொல்லக்கூடியவங்க யார் சொன்னாங்களோ அவங்க பார்வைக்கு வந்து போர் யானைன்னு சொல்கிறாங்க. புரிதல் தான் இங்கே. அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறேன் ஆசீர்வதிக்கிற யானைன்னு சொல்கிறேன்.
ஓகே, இன்னொரு பக்கம் பிஎஸ்பி வந்து
அதுவும் நல்லா பகிரங்கமாக ரொம்ப என்ன சொன்னேன்னா, எப்படி ரொம்ப என்ன சொன்னேன், ஆவேசமாக ஆசீர்வதிக்கிறத கூட சொல்லலாம். ரெண்டு ஒரு காலை தூக்கி வந்து தும்பிக்கையை தூக்கி ஆசீர்வதிக்கிறத கூட சொல்லலாம்.
எனக்கு விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அது இன்னொரு கட்சியின் உள்ள ஒரு படத்தை எடுத்து பயன்படுத்துறது தெரியாதா?
அது வந்து சார் இப்போது சட்ட சிக்கல்கள் இருக்குதான்றது இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டது. அதில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து வைக்கிறார். இது வந்து சட்டத்தின்படியான வந்து இது ஏற்றுக்க முடியாது, அதுக்கான வந்து சில வந்து கோப்புகளை போட்டு நான் வந்து தெரிவிச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. சட்டத்தின்படி வந்து இது வந்து ஆய்வு செய்யாமல் இது வந்து வெளியிட்டிருக்க மாட்டாங்கன்றது என்னுடைய பார்வை. இது காலப்போக்கில் இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதை பார்ப்போம். பிழை இருந்தால் திருத்திக் கொள்றவர் தான் மக்கள் தளபதி விஜய். ஏற்கனவே ஒரு இக்கு பிரச்சனை வந்துச்சு, பேர் வைக்கும்போது இலக்கண பிழை, இது இக்கு இருக்கணுமா வேணாமான்னு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பொதுவான கருத்து இருக்குன்னா இக்கு இருக்கணும்னு சொன்னாங்க, உடனே இக்கு சேர்த்துட்டாரு. அது மாதிரி இந்த யானை சின்னம் வந்து சட்ட சிக்கல் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறாரு.
இல்லை, ஆரம்பத்திலே இந்த புரிதல்லாம் சரியா இல்லாம இருக்கும் விஜய் கிட்ட.
அப்படிலாம் கிடையாது, புரிதல் கிடையாது. இது எல்லாமே நான் சொல்கிறேன் சார், இங்கெல்லாம் ஒரு பெரிய அரசியல் கட்சி தொடங்கும் போது இப்படிலாம் நடக்கும். இப்போ நீங்கள் சொன்னால் நான் ஒன்று இந்த திமுகவில் வந்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க, அனைத்து இந்திய அண்ணா திமுக, அதுக்கு என்ன பொருள் நீங்கள் சொல்லுங்களேன்? ஏஐ ஏடிஎம்கே, அனைத்து இந்திய அண்ணா திமுக. இப்போ அண்ணா திமுக தான் நம்ம சொல்கிறோம். பொதுவாக சொல்லும்போது எனக்கு என்ன, டிஎம்கேனா ஒன்று தான் சரிங்களா, எல்லா இந்தியாவுக்கும் ஒரே டிஎம்கே தான் இருக்கு சரிங்களா. இங்கே வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுகன்னு சொன்னாங்க. அப்போ என்ன பொருள்? இந்தியா முழுவதும் வந்து அதிமுக இருக்குதா? அனைத்து இந்திய மீனிங் அதுதான். ஒரு இந்தியா தான் இருக்குது, நிறைய இந்தியா இருந்தால் அனைத்து இந்தியான்னு சொல்லலாம். அனைத்து இந்தியான்ற மீனிங் எப்படின்னு புரிதல் எப்படின்னு கேட்டால், புரிதல் இந்தியா முழுவதும்னு அர்த்தம். அதிமுக இந்தியா முழுவதும் இருக்கா? தமிழ்நாட்டில் மட்டும் தானே இருக்குது. நான் சொல்றது புரியுது. அது மாதிரி அப்போ இதை பிழைன்னு நீங்கள் சொல்வீங்களா? என்னங்க, இருக்கிறதே ஒரு இந்தியா தான், அதுவும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த கட்சி இருக்குது. ஆனால் அனைத்து இந்தியா அதிமுகன்னு பேர் வச்சுருக்கிறாங்க, இந்தியா முழுவதுமாக இருக்குது இந்த கட்சி அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்ப முடியுமா? அப்போது இது போன்ற ஒரு அரசியல் கட்சிகள் தொடங்கும் போது சில சிக்கல்கள் வரதான் செய்யும். இப்போது பகுஜன் சமாஜ் கட்சின்றது வந்து ஒரு அகில இந்திய கட்சி, யானை தான் சின்னம் என்பது தெரியும். அந்த யானையை வந்து நீங்கள் பார்க்குற பார்வையில் தெரியும் வந்து ஒரு என்ன சொல்ல குறிப்பிட்ட ஒரு யானையோட முதல் வடிவம் என்ன, அதாவது காலை தூக்கியோ அல்லது தும்பிக்கையை தூக்கியோலாம் இருக்காது, ஒரு யானையும் அறியப்படும். ரெண்டாவதுன்னு கேட்டிங்கன்னா வந்து இங்கே வந்து ஒற்றை மெழுகுவர்த்தி இரட்டை மெழுகுவர்த்திலாம் சின்னமே கொடுக்கப்பட்டிருக்கு எலெக்ஷன் கமிஷனில், சரிங்களா? இப்படி வந்து இங்கே வந்து இரட்டை யானை இருக்குது. இரட்டை யானையை வந்து பார்த்திங்கன்னா வந்து தும்பிக்கை தூக்கி இருக்குது. அரசியல் கட்சிகள் எல்லாமே பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரி யானைகள் வந்து இரண்டு பக்கம் யானைகள் வந்து இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல சிம்பல்களில், கம்பெனி நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது பல இடங்களில் வந்து இந்த சிம்பிளே கூட இருக்கும். இந்த யானை சிம்பிள் ரெண்டு பக்கம் யானை தூக்கி இருக்கிற மாதிரி சிம்பிள் பெரும்பாலும் வந்து சாமியில் கூட பார்த்துருப்போம் நம்ம. கடவுள்கள் வந்து சரஸ்வதி இந்த மாதிரி சாமி இருக்கும்போது ரெண்டு பக்கம் ரெண்டு யானை இருக்கிற மாதிரி கூட நம்ம பார்த்துருக்குறோம். பல நிறுவனங்களுடைய அந்த எம்பளத்துலேயும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக வந்து ஏற்கனவே ஒரு யானை சின்னம் இருக்குது. பகுஜன் சமாஜ் கட்சியில் ஒரு யானை சின்னம்னு இருக்குது, கொடியிலையும் அவங்க வந்து யானை சின்னம் தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு கட்சி தொடங்கும் போது இது இருக்கலாமா வேணாமான்றது அது வந்து சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம். இப்போ தமிழ்நாட்டில் கூட சின்னம் கொடுக்குறாங்க போட்டியிடுறவருக்கு, அல்லது ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் கூட சைக்கிள் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆந்திராவிலையும் சைக்கிள் சின்னம் இருக்குது தெலுங்கு தேச பார்ட்டிக்கு. இப்போ இங்கே வந்து இப்படி இருக்குது அங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஆனால் ஒரு சொல்கிறேன் நான், அதாவது
இல்லை சார், இப்போ ஒரு தவறுனா ஓகே நீங்கள் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா TVK hashtag use பண்ணக்கூடாது சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள் கோரிக்கை வச்சிருந்தாரு. என்னுடைய கட்சியும் அதே ஹேஷ்டேக் தான் சொல்றாரு.
ம் என்னாச்சு முடிவு என்னாச்சு?
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்லை இல்லை, இப்போ அப்பப்போ உடனே அப்பப்போ க்ளோஸ் பண்ணுங்க.
இல்லை, அது கேஸ் ஃபைல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, முடிச்சு என்ன முடிவு என்னாச்சு?
கேஸ் ஃபைல் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு.
ஆ
இன்னொரு பக்கம் இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சார் இங்கே வந்து சார் இதெல்லாமே எல்லா கட்சிகளும் எதிர்நோக்கிறது தான் சார்.
இப்படி தொடர்
எல்லா கட்சியும் எதிர்நோக்கிறது தான். கடந்த காலத்தில் ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா ஏவை தவிர்த்துட்டா வந்து டிஎம்கேன்னு இருக்குது, திமுகன்ற பேரே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியுமா? முன்னாடி வந்து அதிமுகன்னு போட்டாச்சு, அண்ணா திமுக. அது மாதிரி ஒரு பேர் வைக்கும் போது இப்படியான சில சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள்லாம் வரும். முடிவு என்னாச்சுன்றது தான் முக்கியம். இங்கே யார் மேலே என்ன வழக்கு இல்லை, எல்லா விதமான வழக்கு இருக்குது. அதனால் வந்து சட்ட சிக்கல் இருந்தால் அதை பார்த்துப்பாங்க. ஓபிஎஸ்ன்றது 5 கேண்டிடேட் இருந்தாங்க அதே அவர் தொகுதியில், தெரியுமா?
இல்லை சார், நம்ம மாற்றத்தை கொண்டு வர போறோம்னு சொல்றோம், புதிதாக ஒரு தலைவனை கொண்டு வர போறோம்னு சொல்றோம்.
இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன். இல்லை இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
அப்ப புதுசா ஒன்று செய்யணும்ல.
அந்த சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லி முடித்த பிறகு உங்கள் கேள்வி, அடுத்த கேள்வி போடுங்க.
கொடி முத கொண்டு காப்பி கேட்டாதான் என்ன பண்றது?
நான் சொல்கிறது கேட்டால் ஓபிஎஸ்ன்ற கேண்டிடேட்டு 5 கேண்டிடேட் இருந்தாங்க ஓ பன்னீர்செல்வம். நீங்கள் சொல்ல முடியுமா வந்து நான் தான் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம், நான் ஒரு ஆள் தான், என்னை தோக்கடிக்கிறதுக்காக வேணும்னு ஒரு 5 பேர் களத்தில் இறக்குறாங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2 யானைகள் வந்து காலை தூக்கி இருக்கிற மாதிரி ஒரு யானையும் வந்து தும்பிக்கை தூக்கிற மாதிரி இருக்குது. சட்ட சிக்கல் அவர் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டம் சார்ந்து ரொம்ப ஆழமாக இப்போ இருக்கிற இந்த நேர்காணலாம் பேச முடியாது. அவருடைய ஒரு வழக்கறிஞர், அது ஒரு தேர்ந்த வழக்கறிஞர் ஆனந்தன். அவர் வந்து இதை ஒரு முறையீடாக வைக்கிறாரு, அதுக்கான விளக்கங்களையும் கொடுத்துருக்கிறாரு. தாவே கட்சியிலையும் தாவேக்காலையும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது சட்டத்துக்கு உட்பட்டு நடந்திருக்கா, சட்டத்துக்கு புறமாக நடந்திருக்கான்றதை வந்து முடிவு செய்ய போகிறாங்க. அதனால் முடிவு என்ன இருக்குதோ அதை ஏற்றுக்க போகிறோம், அவ்வளோதான். எதுவும் வந்து நிலையானது இல்லைல்ல, மாறக்கூடிய தான். அதனால் இது வந்து கட்சி தொடங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிவிகேன்றது வந்து எனக்கும் TVK தான் பொருள்படுது ஆங்கிலத்தில் சொல்லி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் நீதிமன்றம் போகிறேன்னாரு. அதுக்கப்புறம் எதுவும் நடக்கவே இல்லையா, நடக்கவே இல்லை. அவரே இப்போ கூட்டணிக்கு வர மாதிரி இருக்கிறாரு விஜய்கிட்ட. யார் சொல்ற? வேல்முருகன் சொல்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது இது மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும்னு சொல்கிறேன் நான். வரும்.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து கேட்டால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் இல்லை சட்டத்துக்கு புறமாக இருந்தாலும் மாற்றிக்கொள்ளப்படும், அவ்வளோதானே. இதில் ஒன்றும் இல்லையே. கோரிக்கைகள் நியாயமானது, சட்டப்பூர்வமானதுன்னு சொன்னால் அது வந்து அதுக்கான வேலைகளும் செய்ய போகிறாங்க.
கொடி ஒரு பக்கம் இருக்க, அவர் ஏற்ற உறுதிமொழியை நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அனைத்து சித்தாந்தங்களையும் உள்ளடக்கியதான் அவருடைய கொள்கை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இது நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒரு பக்கம் சேஃபாக காய் நகர்த்துறாருன்னு பார்க்கலாமா, இல்லை இது காலத்தின் தேவையா இருக்கா?
அப்படிலாம் இல்லை. இதில் வந்து சேஃபாக காய் நகர்த்துறதுக்கெல்லாம் இதில் ஒன்றுமே இல்லை. தெளிவான அரசியல் பாதையில் இருக்கிறாருன்னு தான் பார்வை. அவர் வந்து சமூக நீதி, சமத்துவன்ற அந்த கோட்பாடுகளை முன் வச்சு எப்படி திராவிட கட்சிகளோட அடித்தளமாக இருக்குதோ, சமூக நீதியும் சமத்துவமும் எப்படி வந்து ஒரு அடித்தளமாக இருக்கோ அந்த அடிப்படையில் வந்து கட்சியை வந்து தமிழ் தேசியம், தமிழ் மொழி பற்று பேசும்போது தமிழ் தேசியம் சார்ந்த அந்த சித்தாந்தத்தை உள்ளடக்கிய திராவிட கட்சியாக தான் அவர் வந்து பரிணமிக்கிறார்.
தமிழ் தேசியமும் பேசியிருக்காரு.
இதுதான் உண்மை. தமிழ் இங்கே மூன்று விஷயம் வாழ்ந்தது. இங்கே சமூக நீதி, சமத்துவம், மொழிப்பற்று, தமிழ் மொழிப்பற்று, இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த காலத்தில் எங்கேயோ வந்து ஒரு வெற்றிடம் இருக்குது. இந்த மூன்று விஷயத்திலும் ஒரு வெற்றிடம் இருக்குது. சரியான முறையில் இதை வந்து மக்கள்கிட்ட வந்து இதை வந்து இந்த தமிழ் மொழி பற்றும் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு தேக்க நிலை இருக்குது. அதை தாண்டி வந்து சமூக நீதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஒரு பின்னடைவு இருக்குது. சமூக நீதியை பாதுகாக்கிறதுலையும் சமத்துவத்தை பின்பற்றுவதிலையும் ஒரு பின்னடைவு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சரி பண்ணுறோன்ற அந்த பாதையில் தான் இவர் வராரு. அதனால தான் சொல்கிறேன், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உள்ளடக்கிய ஒரு திராவிட கட்சியாக தான் இவர் வந்து பரிணமிக்கிறாருன்னு தான் நம்ம பார்வை.
இப்போ சேஃபாக காய் நகர்த்துற இந்த ஐடியா இல்லை. இது
சேஃபாக காய் நகர்த்துறது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியலையே. சேஃபாக காய் நகர்த்துறதுல என்ன இருக்குது?
இல்லை சார், இப்போ திராவிட கொள்கையை எடுத்துக்கிட்டாருப்பா அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க விமர்சனம் பண்ணுவாங்க.
இதில் என்ன சேஃப்? இதில் சேஃப் என்ன இருக்குது? அப்படி கிடையாது சார். நீங்கள் உங்கள் இல்லை உங்களுக்கு சிக்கலே என்னன்னு கேட்டேன்.
இப்போ இந்துத்துவ கொள்கை எடுத்துட்டாங்கன்னா திராவிடக்காரர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ எல்லாத்தையும் கை வச்சுட்டா நம்ம தப்பிச்சிடலாம்ல.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ திராவிட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மொழி பற்றோடு இருக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ கேட்குறீங்களா கேள்வி? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
ம்
திராவிட கட்சிகள் வந்து இங்கே வந்து தமிழ் வளர்ச்சிக்காக வந்து பணியாற்றி இருக்கிறாங்களா இல்லையா?
பணியாற்றிருக்காங்க.
இப்போ நீங்கள் சேஃப்னு சொல்லுவீங்களா? நீங்கள் தமிழர்களை கவர் பண்ணுறதுக்காக தான்
இல்லை இல்லை, இந்துத்துவ அதாவது விடுதலை போராட்ட
சார். இந்துத்துவா பாருங்க, அது வேறு சப்ஜெக்ட். இந்துத்துவான்றதே வேறு சப்ஜெக்ட். அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் சமூக நீதி சமத்துவம். இப்போ நான் கேட்குறேன், இந்துத்துவான்னு கேட்கலாம், பிஜேபி வந்து சமூக நீதி சமத்துவம் பேசுகிறாங்களா என்ன சொல்லுங்கள்?
இப்பயும் சில பேர் பேசிட்டு தான் இருக்காங்க.
எங்கே பேசுகிறோம் நீங்கள்? சமூக நீதி சமத்துவம்னா இங்கே திராவிட இயக்கங்கள் தான் பேசிகிட்டு இருக்கு.
நீங்கள் வந்து வேணா வந்து இவர்கிட்ட போய் பெட்ரோல் விலை என்னன்னு கேளுங்க. பெட்ரோல்ன்றது சராசரியாக மக்கள் பாதிக்கக்கூடிய விஷயம்தான். முருகன் எல் முருகன்கிட்ட போய் கேளுங்க. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் சார்.
அவர் தான் சொன்னார் சமூக நீதி ஆட்சின்னு எங்களுது.
சமூக நீதினு கேட்டால் நான் தான் சொல்கிறேன்ல, எல் முருகன் கிட்ட போய் பெட்ரோல் விலையை ஏறிச்சுன்னு கேட்டால் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ன்றாரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? சமூக அதான் நான் கேட்டேன்னா, இங்கே சாதாரண வந்து பொருளாதாரத்தில் வந்து மக்களுடைய சிக்கலே புரிஞ்சிக்காமல் அதுக்கு பதில் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாருன்னா அவர் எந்த பாதையில் இருக்கிறாருன்னு பாருங்கள். அவர் யாருன்னு பார்க்காதீங்க. இங்கே வந்து நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, இங்கே வந்து சமூக நீதி என்பது கேட்டால் முழுக்க முழுக்க திராவிட கட்சிகளுடைய அடித்தளமாக இருக்குது. மொழியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மொழி வளர்ச்சிக்கு அவங்களுடைய பங்களிப்புன்றது மகத்தானது, மறுக்கிறதுக்கெலாம் இல்லை. ஆனால் சமூக நீதியை பின்பற்றுறதுல, சமத்துவத்தை பின்பற்றுறதுல சில பின்னடைவுகள் இருக்குது, சிலதெல்லாம் வந்து ஒரு வெற்றிடமாக கூட இருக்குன்னு சொல்ல முடியும். அப்போ அந்த இடத்துல வந்து அவர் வந்து ஃபில் பண்ணுறாரு. ஒரு கட்சி இருக்குது, இவங்க தான் சமூக நீதியை பின்பற்றுறவங்களாச்சே, மொழியை தமிழ் மொழியை வளர்க்குறவங்களாச்சே, எதுக்கு நீங்கள் அதிமுகன்னு கேட்பீங்களா? அவங்களுடைய எண்ணங்களே அவங்க வெளிப்படுத்தணும் வராங்க. சமூக நீதி இப்போ கேட்டால் சமூக நீதி கொள்கையை வந்து திமுக தான் வந்து
இல்லை, இப்போ திராவிடர்கள் வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
சார் தமிழ் தேசியத்தின் ஆதிக்கத்தில் சார் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு அவங்க வந்து பங்களிப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் மொழியை பாருங்கள். நீங்கள் ஏன் தமிழ் தேசியம்ன்ற அந்த அந்த இதுக்கு போகிறீங்க? நீங்கள் இங்கே வந்து விஜய் அவர்கள் பேசுறதுன்னா மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறுங்க, தமிழ் மொழி பற்று வலியுறுத்துறாரு.
அது எதுல சார் வரும்?
எதில் வரும்னா வரட்டுமேன்ற அது நான் இப்போ தீண்டத்தகாத சித்தாந்தமாக நான் தமிழ் தேசிய சித்தாந்தம் அதை உள்ளடக்கி, அதுதான் நானே சொல்லிட்டேன்ல, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உள்ளடக்கிய திராவிட கொள்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருங்கிணைத்த ஒரு வந்து ஒரு கட்சின்ற இதை வந்து இப்படி பாருங்க.
தமிழ் தேசியத்துக்குள்ள தானே வரும்.
நீங்கள் திமுக தரப்புலேருந்து வாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திராவிட சித்தாந்தம் தான், ஆனால் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் உதவி இருக்காங்க. தமிழ் உள்ளடக்கியது தானே திராவிடம், தமிழர்களை உள்ளடக்கி தான் திராவிடர்கள், தமிழர்களும் உள்ளடக்கியவங்க தான் சார். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்படி இருந்து பயணிக்கிறாருன்னு சொல்லிங்க. இவர் பேர் திராவிடன்ற பேர் வரல கட்சியில், தமிழக வெற்றி கழகம். அப்போ அதில் வந்து தமிழ் தேசிய வந்து கொள்கைகளை வந்து முன் வலியுறுத்துறாரு. அதுதான் மொழிப்பற்று வந்து வேணுன்றாரு, மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறுங்கன்னு சொல்கிறாரு. உறுதிமொழியில் தெளிவாக தெரியுது. அப்போது திராவிடர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திராவிடத்தோடு உள்ளடங்கியது தான் இங்கே வந்து தமிழ் தேசியன்றது. ஸோ அதனால் வந்து ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்க முடியாதுன்ற நான்.
மூன்று எழுத்து மந்திரம் மீண்டும் ஒலிக்க வேண்டும் சொல்றாரு.
ஆமாம், மூன்று எழுத்து மந்திரன்றது விஜய் அவர் சொல்லலை, பாடலில் வருது.
யாரை சொல்ல வர்றாரு? மீண்டும் ஒலிக்கும் சொல்றாரு.
புரிதல் சரியா இல்லை, பாடலில் அந்த வரி வருது. அந்த மூன்று எழுத்து மந்திரம் எம்ஜிஆர்ன்ற ஏங்க
அந்த பாடல் மூலியமா அவர் சொன்னதால கன்வே ஆகுது. பாடல் அவர் தான் வெளியிடுறாரு. நான் அந்த வகையில கேட்டேன்.
அதை தான் சார். இல்லை, அவர் தான் வெளியிடுறார் சார். கட்சி பாடல் தான் அது, கட்சியோட பாடல்.
அவர் வந்து எழுதினவர் இல்லை, அவர் இல்லை. கட்சியோட பாடல் வந்து வருது, அதில் வரிகள் வருது, மூன்று எழுத்து மந்திரம்ன்றாரு.
ம்.
அது வந்து எம்ஜிஆர்ன்ற மூன்று எழுத்து மந்திரம், இங்கே வந்து விஜய்ன்ற மூன்று எழுத்து மந்திரம். மீண்டும் நான் வந்தாருன்னா அண்ணாவும் சேர்த்துங்க, யார் வேணாம்னு சொன்னால்
அப்ப அண்ணாவை குறிப்பிடல அவரு. ம். நீங்க சொல்லும் போது எம்ஜிஆர் தானே உங்க வாயிலிருந்து வருது.
சார் எம்ஜிஆர் சார் நீங்கள் இங்கே ஒவ்வொரு பின்னணி பேசணும் தயா.
ம்.
சினிமாவில் வந்து அரசியல் வந்தவர் எம்ஜிஆர், விஜயும் சினிமா வந்து அரசியல் வராரு, எம்ஜிஆர்னு சொல்கிறேன்.
ம். ம்.
அண்ணான்னா சேர்த்துங்க அண்ணாவையும், யார் வேணாம் சொன்னாங்க. இன்னும் 3 எழுத்து வந்து எங்கெல்லாம் உலகம் முழுவதும் இருக்கிற நல்ல தலைவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களையும் சேர்த்துங்க, சரியா?
ஓகே.
அதனால் வந்து இதுதான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு இதுதான் பதில். மூன்றெழுத்து மந்திரம்ன்றது எம்ஜிஆர்ன்றது ஒரு மூன்றெழுத்து மந்திரமாக இருக்குது.
இந்த விழாவில்
அண்ணாவும் இருக்கிறாருன்னா அண்ணா பேரை நீங்கள் சேர்த்துங்க.
ஓகே. இந்த விழாவில் குறிப்பிட்ட மாதிரி பேசுபொருளாக மாறி இருப்பது விஜய் அவர்கள் தன் தாயை மதிக்கலன்ற மாதிரி வைரலாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், என்னென்னு சொல்லுங்கள், சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிட்டோம்
அவங்க கையை தொடுறப்ப அவர் கண்டுக்காம போன மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் வந்து வெளியாகுது.
சார். இதெல்லாம் வந்து ஒரு நிகழ்வில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து வெவ்வேறு பக்கம் கவனங்கள் இருக்கும், சரிங்களா?
ம். ம். ம்.
என்ன பேசுறதுன்னு தெரியாமல் சில பேர் இந்த வாய் பிடிச்சதும் மாங்காய் பிடிச்சதுன்ற கதை சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பேசியிருக்காங்க. பார்க்குறவங்க கண்ணுக்கு வந்து பார்க்கறதெல்லாம் வந்து மஞ்சள் காமால்னுவாங்களே. இது வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த கொடியை வந்து 3 கொடி தயாரிக்கப்பட்டு இந்த கொடியை தேர்வு செய்ததுலேயே அவங்க தாயாருடைய பங்களிப்பு தான் பெரிய அளவில் இருக்குது.
ம்.
தெரியுமா உங்களுக்கு? இந்த வாகை மலர் இதெல்லாம் வந்து இந்த 2 யானைகள் வாகை மலர் இந்த கொடியை வந்து சில 3 கொடிகள் தயாரிக்கப்பட்டு அவர் பார்வைக்கு அனுப்பும்போது அது குறிப்பிட்ட ஒரு கொடியில் சில மாற்றங்கள்லாம் செஞ்ச முக்கியமான மாற்றங்கள்லாம் செஞ்சதே வந்து அவங்க தாயார் தான். சும்மா வந்து ட்ரோல் பண்ணுறதுக்காக இதெல்லாம் சொல்கிறது தாயார்.
இந்த விமர்சனம் ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் வந்து எப்போவுமே அதான். நீ வேற ஒன்று என்னென்னவோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ விமர்சனம் வந்துடுச்சு. அதை தான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி சொன்னாராம், விமர்சனங்கள் வந்தால் அதுக்கு நீங்கள் பதில் பதில் லாவணி பாடாதீங்க, பதில் பதில் நீங்கள் வந்து சர்ச்சையாக்கிட்டு இருக்காதீங்க, கடந்து போங்க. 30 வருஷமாக நான் படாத கஷ்டங்களா அவமானங்களா அசிங்கங்களா எவ்வளோ வந்து பட்டிருக்கேன், கடந்து போங்கன்றார். இதெல்லாம் சும்மா வெத்து வெட்டுகள் பண்ணக்கூடிய விஷயம். இதெல்லாம் அவர் போனார், திரும்பிக்கிட்டாங்க, போயிட்டு அம்மா அப்பாவை தான் ஆசீர்வாதம் பண்ணின்னு தான் அவங்க வந்து அவர் நேரம் காலம் பார்த்து வீட்டிலேருந்து கிளம்பி வர்றாரு. அவங்க முன்னதாகவே வந்துடுறாங்க. இதுக்கு முன்னாடி அப்பாவுக்கும் அவருக்கும் பெரிய பிரச்சனைனாங்க. நானே சொன்னேன், மாநாட்டில் வந்து எஸ்சிஎஸ்சி வந்து கலந்துப்பாருன்னு சொன்னேன். அப்போ சில பேர் இந்த சினிமா விமர்சனம் பண்ணுறது இந்த சிலர் இருக்குது சினிமா விமர்சனம், இந்த விஜய் வந்து பெற்ற தாயை வந்து வீட்டு வாசலேருந்து அப்படியே அனுப்பிட்டாரு, தந்தையாரை மதிக்கவே இல்லை, அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எல்லா வீட்லேயும் சில கசப்புகள் இருக்கும். இந்த காலத்தில், எந்த காலம் இல்லை, எந்த காலத்துலையுமே சொல்கிறேன், அப்பம் பிள்ளைக்கும் தனி ஒரு யுத்தம் நடக்கும். எல்லா பிள்ளைங்களும் அம்மா பிள்ளையா இருப்பான். நீங்கள் வேணால் பார்த்துங்க, அப்பனுங்கெல்லாம் பொண்ணுங்களை விட்டு தரையில் விட மாட்டானுங்க. இது காலகாலமாக நடக்கிறது கல்ச்சர். இது சில மாற்று கருத்துக்கள் வரதான் செய்யும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும், அப்புறம் ஒன்றா சேர்ந்துப்பாங்க. எல்லா குடும்பத்திலும் உண்டு இது.
இந்த பண்ணாடைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சினிமாவில் இந்த விமர்சனம் பண்ணுற பொறுக்கி பசங்கள்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிட்டானுங்க, குடும்பம் ஒன்ஞ்சிச்சு, 2 ஆயிடுச்சு, 4 ஆயிடுச்சு, 8 ஆயிடுச்சுன்ட்டானுங்க. அவர் மதிக்கவே இல்லை அப்பாவை. இன்றைக்கி எப்போ அப்பா வந்தார்? நான் சொன்னேன், அன்றைக்கே சொன்னேன், மாநாட்டில் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கலந்துப்பாங்கன்னு நான் சொன்னேன். இது நான் அவங்கள்ட்ட பேசிட்டா சொன்னேன், பேசிட்டு சொன்னேன்னா இது வந்து காலங்காலமாக நடக்கக்கூடிய என்ன சொன்னால் ஒரு விதமான வந்து மனக்கசப்புகள். இதுதான் கொஞ்ச நாள் கசப்பு இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு மாற்று கருத்துக்கள் வந்து இன்றைக்கி அதே வந்து மெம்பர் அவர் தெரியுமா, அவர் மெம்பர், அவர் எஸ்எஸ்சி மெம்பர், கட்சியில் ஒரு மெம்பர்
எஸ்ஏசி அவர்களா? உங்க பார்வையில் அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கு?
சார். என் பார்வையில் தெளிவான அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். திராவிட கட்சிகளுக்கு வந்து ஒரு மாற்று அரசியல், இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் வந்து ஒரு மாற்று அரசியலை வந்து அவர் தருவார். அது திராவிட சித்தாந்தங்களை வந்து புறந்தள்ளுற மாதிரி இருக்காது. பிறமொழி பேசுகிறவர்களை வந்து அணைச்சிக்கிட்டு வந்து தமிழ்மொழி பற்றோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயணத்தை அவர் மேற்கொள்கிறாரு. இதை விட என்ன உங்களுக்கு தெளிவான ஸ்ட்ராட்டஜி வேணும்? என்ன எங்கே என்ன குழப்பம் இருக்குது?
ஓகே சார், விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி 2026 தேர்தலில் யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
பாதிப்பு யாருக்கு ஏற்படுத்துன்னு கேட்காதீங்க சார். புரிய சொல்கிறது பாதிப்பு ஏன் அப்படியே யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தணும்? மக்களுக்கு நன்மை ஏற்படுமான்னு கேளுங்க. அப்படி பாசிட்டிவாக கேளுங்க.
நான் அரசியல் கட்சியே கேட்குறேன், அரசியல் ரீதியா.
அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பாதிப்பு தான்.
ம் ம்
100க்குள்ளே தானே இங்கே எல்லாமே. அரசியல் கட்சிகளுக்குன்னு நீங்கள் கேட்குறீங்க.
ம்
அரசியல் கட்சினா எல்லாருக்கும் தான் வந்து 100க்குள்ளே தானே இங்கே நடக்குது. கூட்டணிக்கு போகிறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது, இது இயல்பு தானே. இது இப்போ விஜய் அவர்களோட கூட்டணிக்கு போகிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாக்குகள் பிரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம் ம் அது எப்படி?
விஜயோட கூட்டணிக்கு
அது எப்படி?
ஆமாம் சார், விஜய் தலைமையில் ஒரு கூட்டணிக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுடைய வாக்குகள் வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
ம்
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம் புரியல சார், நான் தான் கேட்குறேன்.
விஜய் இப்போ விஜய் அவர்கள் வந்து தனித்து போட்டி இல்லை, விஜய் கூட்டணியில் இருக்கிறார், கூட்டணி விரும்புகிறார்.
ம் ம் ம்
விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அமையும் போது அந்த கூட்டணியோட இணையறவங்களுக்கு என்ன சிக்கல் வரும்?
ம் ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலன்னா சிக்கல் தானே சார்?
எப்படி
ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலன்னா சிக்கல் தானே சார்?
சார் நீங்கள் வந்து யாருக்கு வந்து ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகாதுன்னு சொல்கிறீங்க, அதை முதல்ல சொல்லுங்கள்.
இப்போ விஜய் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் நல கூட்டணி 2.0 மாதிரி போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது?
நான் கேட்கறதில்ல, நீங்கள் எப்படி ஒரு அனுமானத்துக்கு வரீங்கன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி ஒரு அனுமானத்துக்கு போக முடியும்?
ஏன் நீங்கள் இல்லை, நான் பாருங்க, நான் திரும்ப நான் சொல்கிறேன், நான் பாசிட்டிவாக சொல்கிறேன்.
ம் ம்
நீங்கள் வரலன்னு சொல்கிறீங்கல்ல, வராதுன்ற முடிவுக்கு நீங்கள் எப்படி வரீங்க?
இல்லை.
நீங்கள் வராதுன்ற முடிவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா வருன்ற முடிவுக்கு நான் வருவேன்ல.
ம்
நான் சொல்கிறேன் வீட்டுக்கு 2 ஓட்டு இருக்குன்றேன்.
ம்
முதல்ல ஒரு டெஸ்ட்டுக்கு வேணால் உங்கள் வீட்டை போய் கேட்டுவாங்க, 5 பேர் இருந்தாங்கன்னா கேட்டுவாங்க.
ம்
விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, நம்ம வழக்கமாக வந்து அதிமுக திமுக வாக்களிக்கலாமா அல்லது விஜய் கட்சிக்கு ஆரம்பிக்கலாம்னா ஒரு ஓட்டு ஓடனா என்னை கேளுங்க வந்து.
ம்
உங்கள் வீட்டிலேருந்து ஒரே ஒரு ஓட்டு, உங்கள் ஓட்டே வரும் சார். இதுதான் உண்மை.
ம்
ஏதோ நீங்கள் ஆங்கர் பண்ணுறதுக்காக கேட்குறீங்க, அவ்வளோதான். உங்கள் ஓட்டே வரும் சார்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இல்லைன்னு நீங்கள் சொல்லலையா? ஏன் சொல்ல? நான் சொல்கிறது உண்மை. நீங்கள் இல்லைன்னு சொல்லிடணும் டக்குன்னு. இல்லை இல்லை சார், நான் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன் சார் சொன்னீங்களா? சொல்லலை. அப்படின்னா அர்த்தம் உங்கள் ஓட்டே வரும்ன்ற நான். அது மாதிரி விஜய்க்கு வந்து வீட்டில் 2 ஓட்டு இருக்குன்ற நான் அந்த அடிப்படையில் சொல்கிறேன்
இல்லை சார், எந்த கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்? ஒரு தனியாக வராருன்னு வச்சுப்போமே.
சார். கட்சிக்கு தான் நான் மீண்டும் சொல்கிறேன் சார், கூட்டணிக்கு போகிறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது சார்.
ம். இல்லை, யார் எதிரி?
கூட்டணி
கொஸ்டின் எப்படி வச்சுக்கலாம், யார் எதிரி?
விஜய் வந்து அரசியல் எதிரி யாருன்றதை விஜய் முடிவு பண்ண முடியாது.
ம்.
யார் எதிரி நினைக்கிறாங்களோ அவங்க முடிவு பண்ணணும். விஜய் யார் எதிரி நினைக்கிறாங்களோ அவங்க தான் எதிரி.
இது என்ன சார் புது இது டெக்னிக்காக இருக்கு?
ஆமாம் சார், விஜய் வந்து டிக்ளேர் பண்ணவே இல்லை எனக்கு அரசியல் எதிரி, இவங்கெல்லாம் அரசியல் எதிரி நீங்கள் டிக்ளேர் பண்ணல.
ம். ம்.
அவரை யார் எதிரின்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் எதிரி.
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? விஜய் வந்து டிக்ளேர் பண்ணல எனக்கு அரசியல் எதிரி டிஎம்கே, எனக்கு அரசியல் எதிரி ஏடிஎம்கே.
ம்.
இது சில பண்ணாடைகள் வந்து பணத்தை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உதய் வெர்சஸ் விஜய், உதய் வெர்சஸ் விஜய்னு கிடையவே கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு நட்பே இருக்குது. காலம் போய் சொல்லுவோம், நான் சேகரா சொல்றது உண்மையாக பொய்யான்ட்டு.
ம். அது கூட்டணியாக மாறுமா அப்போ?
அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்குது. கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு ஒரு நட்பு எப்படி இருந்தால் அந்த மாதிரி நட்பு இருக்குது.
ம்.
அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக வந்து முரண்கள் வருதுன்னா அது தேர்தல் முடிவு பண்ணும். தயாநிதியோ நானும் முடிவு பண்ண முடியாது.
ம்.
தேர்தல் காலத்தில் அமையக்கூடிய அணிகள் முடிவு பண்ணும். உதயநிதி தலைமையில் ஒரு அணின்னா விஜய் தலைமையில் ஒரு அணி இருக்குது. அப்போ வந்து அது முடிவாகும். அரசியல் கூற்று வந்து இங்கே கூட்டல் கழித்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அது நீங்கள் கூர்ந்து கவனிங்க. அடுத்து வரக்கூடிய தலைமையில் இது யார் தலைமையில் கூட்டணிகள் எத்தனை அணிகள் அமையும் உங்களுக்கு தெரியுமா? 26ல் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ 26ல் எத்தனை அணிகள் நிற்கும்?
அதிகபட்சம் 4 அணிகள்.
இப்போ புரியுதுங்களா?
விஜய் வந்தார் என்றால் 5.
இங்கே எது அதுதான் நீங்கள் ஒரு யோகமாக சொல்கிறீங்க சார். நான் சொல்ல 10 அணி அமையுன்ற நான் சார் யாரோ நான் சொல்கிறேன் சார், அணிகள் இருக்குது சார்.
ம். அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது சார். யூகமாக சொல்கிறீங்களா? ஓகே. ம்.
ஒரு பேச்சுக்கு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் 4ன்னு சொல்கிறீங்க, நான் 10ன்னு சொல்கிறேன். அப்போ முடிவு பண்ணுறது அந்த காலகட்டத்தில் 26 தேர்தலுக்கு முன்னாடி. அது முழுக்க முழுக்க தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி அல்ல.
ம்.
இங்கே எல்லாமே தேர்தல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணிலாம் கிடையாது.
ஓகே.
யார் யாரோட சேருவாங்கன்றது 26ல் தான் தெரியும். அப்போ விஜய் வந்து ஒரு அணியில் இருப்பார். அந்த அணியில் வந்து யாரெல்லாம் இருப்பாங்கன்றது சொல்ல முடியாது. அப்போ விஜய் அணியில் இருக்கிறவங்களுக்கு விஜயால எப்படி சேதம் ஏற்படும் நீங்கள் சொல்லுங்கள். தாவேக்காவால் எப்படி சேதம் ஏற்படும்? அவங்க அணியிலே ஒருத்தர் இருக்கும்போது.
ம்.
அப்போ அணியில் இல்லாதவங்களுக்கு தான் சார்.
சார் அதான் சார், நீங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் வைக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அதாவது ஆப்ஷன் ஏ இருக்க மாதிரி ஆப்ஷன் பி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
நான் திருப்பி சொன்னால் நீங்கள் உங்கள் கற்பனையில் வச்சுங்க. எனக்கு அதனால் எனக்கு என்ன தடை?
ம். ம்.
ஒரு பைத்தியம் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருக்குது இல்லை, விஜய் 0 0ன்னு சொல்லிட்டு.
ம்.
நீங்கள் அப்படி கூட சொல்லிக்கங்க. எனக்கு என்ன அதை பற்றி எனக்கு என்ன வருத்தம்னு கேட்குறேன் நான். எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. விஜய்க்கே வருத்தம் இல்லை, சொல்லட்டுமேன்றார் அவர்.
ம்.
நீங்கள் ஏன் அதை பதில் பதில் பேசுகிறீங்க? ஏன் வந்து லாவணி பாடுறீங்க? அரசியலில் இந்த மாதிரி மாற்றுக்கிறது வந்தாக்கா அப்படி சிரிச்சுக்கிட்டே போயிடுங்க. அதுக்கே நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? மக்கள் தானே முடிவு பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.